பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செம்மணி புதைக்குழியை நோட்டமிடும் மர்ம வாகனம். லேப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சீட் பெல்ட் அணிவது கட்டாயம், சட்டத்தை மீறினால் கடும் நடவடிக்கை. அதிக விலையில் அரிசி விற்பனை செய்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கச்சதீவை மீண்டும் கையளிக்க முடியாது, அமைச்சர் சந்திரசேகர் திட்டவட்டம். யாழில் குறி சொல்லும் கோவிலில் பலியான குடும்பஸ்தர் விசாரணையில் அம்பலமான பகீர் காரணம். இன்று முதல் அமுல்படுத்தப்படவிருந்த வருடாந்த பேருந்து கட்டணத்தை 2.5% குறைக்கும் தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பேருந்து கட்டணம் தொடர்பில் இறுதி தீர்மானம் பிற்பகலில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை அதிகரித்தன. அதன்படி பேருந்து கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விலை அதிகரிப்புடன் பேருந்து கட்டணமும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி பகுதியை மர்ம வாகனம் ஒன்று நோட்டம் விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று வரை குறித்த புதைக்குழியில் 33 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவ்வாறான சூழ்நிலையில் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பணியை ஏன் நோட்டமிட வேண்டும்? இவ்வாறான பல கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளன. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. லேப் சமையல் எரிவாயுவின் ஜூலை மாதத்திற்கான விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஜன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் லேப்ஸ் எரிவாயு விலை திருத்தத்தின்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவினாலும் 5 கிலோ சிலிண்டரின் விலை 168 ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டது. அந்த விலை உயர்வின் அடிப்படையில் 12.5 கிலோ எரிவாயு சிலிண்டர் 4100 ரூபாய் எனவும் 5 கிலோ சிலிண்டர் 1645 ரூபாய் எனவும் விலை நிர்ணயிக்கப்படுகின்றது. அதன்படி மே, ஜூன் மாதங்களில் லேப்ஸ் எரிவாயு விலைகள் மாற்றப்படவில்லை. இந்நிலையில் இந்த மாதமும் விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளிலும் பயணிகளுக்கு சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று காலை கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற போது இந்த விடயத்தை கூறியுள்ளார். வீதி விபத்துகளில் அதிக எண்ணிக்கையிலான உயிர்கள் இழக்கப்படுவதாகவும் அந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் இலகுரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் பயணிகளுக்கு சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2011ஆம் ஆண்டு முதல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இலகுரக வாகனங்களுக்கு இந்த சட்டம் ஓரளவு அமல்படுத்தப்பட்டாலும் லொரிகள் மற்றும் பேருந்துகள் சட்டம் மீறி வருகின்றன. எனவே இன்று முதல் பேருந்துகள் மற்றும் லொரிகளுக்கு சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்று முதல் பஸ் மற்றும் லொரி சாரதிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். அவ்வாறு செய்யாத சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களுக்கு கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி தனியார் நிறுவனங்களுக்கும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தனியுரிமை வர்த்தக நிலையங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 6 மாத சிறை தண்டனை அல்லது இரண்டையும் சந்திக்க நேரிடும். இத்தகைய கட்டுப்பாட்டை மீறல் குறித்து பொதுமக்கள் 1977 என்ற இலக்கத்திற்கு முறைப்பாடு அளிக்க முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் அரிசி வகைகளுக்கு அதிகபட்ச கட்டுப்பாட்டு விலை விதித்துள்ளது. இந்த விலை கட்டுப்பாடுகள் நியாயமற்ற வியாபாரத்தை தடுப்பதற்கும் சந்தை நிலைத்தன்மையை பாதுகாப்பதற்கும் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாகவே கச்சத்தீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ட்ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. வடக்கில் சனத்தொகையில் 30% கடற்தொழிலையே நம்பியுள்ளனர். எனவே இது அவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப் பெறுவோம் என்றெல்லாம் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்கு வேட்டை நடாத்தப்படும். இது எந்நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இது போன்றதொரு கருத்தை வெளியிட்டார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் ட்ரோலர் படகுகள் மூலம் மீன் வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றனர். இந்நிலைமை தொடர்ந்தால் இன்னும் 15 முதல் 20 வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். இதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டப்பூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். குறி சொல்லும் கோவில் ஒன்றுக்கு பிணி தீர்க்க சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்திருந்தார். அராலி மேற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 31 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். குறித்த மரணம் தொடர்பான மரண விசாரணைகளின் போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மரண விசாரணையின் போது கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் குறித்த குடும்பஸ்தர் நாய்க்கடிக்கு இலக்காகியுள்ளார் என்ற விடயம் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் அவர் நீர்வெறுப்பு நோய்க்கு உள்ளாகி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அவரது உடற்கூற்று மாதிரிகள் பகுப்பாய்வுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளன. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டதுடன் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நாய் மேலும் சிலருக்கு கடித்ததாக தெரிய வந்துள்ள நிலையில் அவர்களை பரிசோதனைக்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த குடும்பஸ்தர் உடல் சுகயீனமுற்று காணப்பட்ட நிலையில் அராலி மத்தியில் உள்ள குறி சொல்லும் கோவிலுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அங்கிருந்த சாமியார் அவரது பிணியை போக்குவதாக கூறி இளநீர் ஒன்றை வழங்கியுள்ளார். அந்த இளநீரை குடித்த சிறிது நேரத்தில் குறித்த குடும்பஸ்தர் மயங்கி விழுந்து அவ்விடத்திலேயே உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.